சாப்பாடு கொடுக்கலையேப்பா, என் பிள்ளைக்கு நான் கொடுக்கலையேப்பா.
அப்படின்னு கேட்டேன். சொன்னாங்க, அப்பா நீ ஏதாவது சாதம் கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்க வச்சாங்க. சொன்னா, அண்ணா எங்க அம்மா எந்த சாதமும் கொடுத்து விடலன்னா ஓடுற கங்கையில மூணு கை ஜலம் பண்ணி சாப்பிட சொன்னா அப்படின்னு சொன்னப்ப நாங்க சொன்னோம், அப்பா நீ அதை சாப்பிட வேண்டாம், நாங்க ஆளுக்கு ஒரு பிடிச்ச முடி சாதம் தர்றோம், நீ வாங்கி சாப்பிடுறா.
என்னப்பா சொன்னாங்க? என்ன சொன்னீங்க? கூடாதுப்பா, கூடாது. பத்தியம் தவறினால் பாழும் உடம்புக்கு தான் கெடுதல். நாங்கள் கொண்ட சத்தியத்தை தவறி விட்டால் எங்கள் வாழ்க்கை கெடுதலாகி விடுமேப்பா.
இதே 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 மாதிரி அவன் சொன்ன, உங்க கடத்துல நான் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னா எங்க தாத்தா சொன்ன மாதிரி மூணு கை ஜலம் பண்ணி சாப்பிட சொல்லணும் அப்படின்னு உங்க மகன் தண்ணி அடிக்க போயிட்டான்.
அவன் வாங்கி சாப்பிடக்கூடாதுப்பா. சொன்னானா? என்னது
இழந்து கட்டி சாப்பிட்டான். ஏன்னா அவசரத்துக்கு வந்தவன் பாருங்க, குழந்தைய பத்தி கவலைப்படாத, குழந்தை வாரான்.
நடந்ததே சொல்லுங்கள்,
நடந்ததே சொல்லுங்கள்,
அங்கே அங்கே காட்டில் நடந்ததே சொல்லுங்கள். நடந்ததே சொல்வேன் தடங்கள் இல்லாமல், நடந்ததே சொல்வேன் தடங்கள் இல்லாமல், ஐயோ குழந்தையா நடந்தது அங்கே நடந்தது அப்பா நடந்ததே சொல்லுங்கள். அங்கே அங்கே காட்டில் நடந்ததே சொல்லுங்கள். காலையில் எழுந்து காட்டுக்கு சென்று காரில் இரண்டு கட்டி மாயே பொழுது. காலையில் எழுந்து காட்டுக்கு சென்று காரில் இரண்டு கட்டி மாயே பொழுது. மாலையில் மாறி என்று மறுமொழி உரைத்த, மாலையில் மாறி என்று மறுமொழி உரைத்த மைந்தராமே மயங்கிட்ட விதமம்மா நடந்ததென்ன சொல்லுங்கள். அங்கே அங்கே காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள்.
எங்கிட்ட தடுக்கிறான் அவ படுத்தா தூங்குறா.
காலில் விழுந்து கும்பிட்டு விழுங்க,
ஏய், அவ குழந்தைய பத்தி சொல்ற காலில் விடுறான்.
காலில் விழுந்து
யார் யார் காலில் ஐம்பத்தாறு சத்து ஆட நீங்க சக்கரவர்த்தியை மனைவி தாங்கள். நாங்கெல்லாம் ஏழை பிராமண குழந்தைகள். உங்க மகளுக்காக காலில் விட நடந்த உண்மையை சொல்றோம். நான்கு பக்கங்கள் சென்று காரை முன்னை முச்சை தெப்பை மாவிளை சமர்த்த அனைத்தும் சேகரித்து ஆலமரத்து உச்சத்தில் அமர்ந்து சமர்த்தெல்லாம் சரிபார்க்கிறது.
லைட் அடிக்கிறீங்க.
யார் பண்ணிட்டு சாப்பிட்டு தம்பி இல்ல.
லைன் கிடைக்காதீங்க.
அப்போ இந்த ஆலமரத்தை வச்சு அமருமோ அதோ தெருவில் திருப்ப கோயிலுக்கு போன குழந்தை போயிட்டான்.
என்னப்பா
போனது பாருங்க, தெற்பு நிறைய வளர்ந்தது. தெற்பெல்லாம் வளைச்சு பிடிச்சிட்டு அருவாளை போட்டு அறுக்க போனச்சே எட்டுக்கிறது பார்த்த போலியோ அங்க ஒரு புற்று
புட்டா
நிறையா போச்சு. அந்த புத்து மலை தெற்பையெல்லாம் வளைச்சு பிடிச்சி அருவாளை போட்டு அறுக்க போறப்ப புத்துல இருந்து
அதுக்கு
காத்து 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 சூறாவளி காத்து
என்ன அது ராஜா இங்க
நான் கத்துறேன். நீங்க ஏன் கத்தப்படுறீங்க?
நடக்குது. உண்மையை சொல்லணும், சத்தியமா நடந்து சொல்றேன். உங்க மேல சத்தியமா சொல்றேன்,
ஐயோ, என் மேல ஏப்பா சத்தியம் பண்ற?
இவன் மேல சத்தியமா சொல்றேன்.
சத்தியம் பண்ண
தூத்து போட்டு மிதிச்சா
அங்க என்ன நடந்தது உங்க புள்ளைய பத்தின விஷயம் என்ன தவிர எங்கேயும் சொல்ல முடியாது.
சொல்லு சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லு.
நான் சொல்றேன், நான் சொன்ன உடனே வாய் விட்டு சிரிக்க போறேன்,
நான் நம்புறேன். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொன்னார்.
மன சந்தோஷப்படுவேன்.
அப்படியா? அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சத்தியத்தை என்ன
சத்தியமா சொல்றேன், அங்க நடந்த விஷயம் காவலுக்கு போய் சொல்றேன்.
சொல்லு சொல்லுப்பா.
எனக்கு எதுவும் தெரியாது, இவ்வளவு தான் தெரியும்.
சத்தியம் பண்ண சத்தியம் பண்றேன், சத்தியம் பண்றேன்னு எத்தனை சத்தியம்? ஏ சொல்லுப்பா. அம்மா, தாயின் தாயின் தவிப்பை பற்றி புரியவில்லையா உங்களுக்கு?
இல்ல மனுஷன்
என் குழந்தை எங்கேப்பா?
மாமி, தாயின் தவிப்பு தெரியாமல் அல்ல மாமி.
என்னப்பா
ஒரு தாயுடைய தவிப்பு எங்களை மாதிரி தாய் இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் மாமி. மாமி, உங்க குழந்தைய பத்தி கேட்கறீங்க, சொல்ற மாமி, மனசை தைரியப்பட்டுக்கணும்.
என்னப்பா சொல்லுப்பா.
அழுவத ஆவதென்ன,
அழுவதால் லாபம் என்ன? ஒன்றுமே இல்லையப்பா.
அழுவதா ஆவதென்ன, அழுவதா ஆவதென்ன, அப்படி சொல்லுங்க. பொழுது போகும் முன்னே,
போகும் முன்னே
பொழுது போகும் முன்னே போகினோம்
போகும் முன்னே சரி.
அம்மா.
என்னப்பா?
சென்ட்ரல் வை, எங்கே சென்ட்ரல் வை, ரெண்டு மைக்கு சென்ட்ரல் வை. ஆ, மேல மேலே ஏத்தி, மேலே ஏத்தி கொண்டே இருக்கணும்.
நான் என்ன செய்வேனடா? நான் என்ன செய்வேனடா? தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா?
ராஜாதிராஜனே நான் என்ன செய்வேனடா?
ராஜாதிராஜனே, நான் என்ன செய்வேனடா? ராஜாதிராஜனே, நான் என்ன செய்வேனடா?
ராஜாதிராஜனே, நான் என்ன செய்வேனடா?
மகனே.
மகனே அப்பாடி அப்பாவென்று அம்மாடி அம்மாவென்று அப்பாடி அப்பாவென்று அம்மாடி அம்மாவென்று அலறிய துடித்தாயோடா மகனே. நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நிலவில்லா வானோனேடா மகனே. உன்னை பெற்ற தந்தை என்னை வந்து கேட்டார், உன்னை பெற்ற தந்தை என்னை வந்து கேட்டால் மன்னவன் என்ன சொல்வேனா மகனே. அப்பா மகனே, நான் யாருக்கு என்னடா பாவங்களை செய்தேன்? காணா உன் மரம் மீது பூமி செலுத்தினா, கண்ணீரை கழித்திட்டேனா, வாயார பொய் சொல்லி வீடு பொருள் பறித்தேனா, மாணவரை பழித்திட்டேனா, கூலி குறைத்தேனா, குறைவரக்கால் இட்டேனா? நான் யாருக்கு என்னடா பாவங்களை செய்த மகனே? கண்ணே மணியே மரகதமே முத்தே தேனே திரவியமே திருட்டாத தெல்லமுதே, நான் பெற்ற செல்வமே, என்னை விட்டு பிரிய உனக்கு எப்படியடா மனம் வந்தது? இந்த உலகத்திலே உண்டாக எந்த வித துக்குகளை கண்ணால் காணக்கூடாது என்று கானகத்துக்கு சென்று மண்மீது படுத்து மணக்க உலகிற்று வாழ்ந்து விட்டாயடா மகனே. நீ வாழ்ந்து விட்டாய். பத்து மாசம் சுமந்து பெற்று வளர்த்த ஆளாக்கி அந்த பாழு பாம்புக்கு உனக்கு பறி கொடுத்தேன்டா, பறி கொடுத்தேன். அட பாம்பு கோபுனை இறை கூட திட பாவி நான் வளர்த்தேன், இந்த பாவி நான் வளர்த்தேன்.
பாவி நான் வளர்த்தேன், இந்த பாவி நான் வளர்த்தேன்.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அப்பா மகனே ஐயோ இத கண்ணே கண்மணியே,
தேம்பி தேம்பி அழுத புலமை திகைத்து நின்றாயோ
திகைத்து நின்றாயோ,
மகனே, திகைத்து நின்றாயோ.
திகைத்து நின்றாயோ.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அப்பா மகனே ஐயோ இத கண்ணே கண்மணியே,
படமெடுத்த பாழும் பாம்பு பதறி கடித்ததோ,
மகனை கடித்ததோ,
உன பதறி கடித்ததோ.
மகனை கடித்ததோ.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அப்பா மகனே ஐயோ இத கண்ணே கண்மணியே,
குத்து விளக்கரித்து ஆடுகள் கோசதமாயே,
தங்கள் கூசுதப்பாயே,
தங்கள் பாயே அட அப்பா மகனே ஐயோ கண்ணே கண்மணியே, அட பாம்புக்கோ உன்னை இறை கொடுத்த பாவின வளர்த்தே, இந்த பாவின வளர்த்தே, அட அப்பா மகனே ஐயோ கண்ணே கண்மணியே. எனக்கு மகன் பிறந்திருக்கிறா, இந்த மண்ணை ஆளுவதற்கு மகன் பிறந்திருக்கிறா, மன்னனாக வாழ்வதற்கு மகன் பிறந்திருக்கிறா, இந்த தேசத்தை ஆளுவதற்கு மகன் பிறந்திருக்கிறா, தேவனாக வாழ்வதற்கு மகன் பிறந்திருக்கிறா, எனக்கு கொல்லி வைக்க மகன் பிறந்திருக்கிறா, எனக்கு குணம் உடைப்பதற்கு மகன் பிறந்திருக்கிறா, எல்லோ நீரோ இறைப்பதற்கு எனக்கு ஆண் மகன் பிறந்திருக்கிறான் என்று நான் மனக்கோட்டை கட்டி வச்சிருடா மகனே, அனைத்தையும் மண்கோட்டையாக்கி விட்டு மகனே மகனே மகனே. நான் அப்படி மகனே மகனேன்னு புலம்புறேன்னா அம்மா அழாதம்மா என்று ஆறுதல் சொல்ல ஓடி வாடா, நீ வரமாட்டாயா மகனே? என் கண்ணே, அப்பா அப்பா போனாலும் என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னைய விட்டு வளர்ந்தனிலே,
என்னை விட்டு வளர்ந்தனிலே,
போனாலும் என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னைய விட்டு வளர்ந்தனிலே,
என்னை விட்டு வளர்ந்தனிலே,
என்னைய விட்டு வளர்ந்தனிலே,
என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே.
அப்பா முத்தே மரகதமே பாலா, மரகதமே சீலா, முப்பத்தி முக்கோடி திரவியமே, முத்தே மரகதமே பாலா, மரகதமே சீலா, முப்பத்தி முக்கோடி திரவியமே,
முப்பது முக்கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே, முப்பது கோடி திரவியமே, முப்பது கோடி திரவியமே, முப்பது கோடி திரவியமே.
அங்கலோக சீலையோட பாலா, சீலையோட சீலா, என்னைய விட்டு வளர்ந்தனிலே,
என்னை விட்டு வளர்ந்தனிலே,
விட்டு வளர்ந்தனிலே,
என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே, என்னை விட்டு வளர்ந்தனிலே.
செய்தி மாநிலத்தில் என்று சொல்வார். அழுது கொண்டே இருந்தால் அம்மா அழாதம்மா என்று ஆறுதல் சொல்லவா வரப்போகிறான் இல்லையே. குழந்தை இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டவுடனே மயங்கி விழுந்து விட்டேன். அசலாத்து குழந்தைகளை அழைத்து எந்த இடத்தில் இறந்து கிடக்கிறான் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
கள்ளம் இல்லை, நெஞ்சில் கபடம் இல்லை, கண்ணீர் சிந்த இனி நியாயம் இல்லை.
அம்மா
அப்பா
மாமி, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதுண்டோ எந்த பொருளுக்கு ஜென்மங்கள் எடுத்து மாமி இறந்து போன உங்க குழந்தை வரப்போறதுண்டா மாமி.
அப்படிதான் சொல்.
சரி, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வேலை பார்க்குது, போய் உட்காருங்க. போ போ உட்காருங்க, சொல்லுங்க. என்ன கேட்டாரு? உட்காரு சாமின்னு கேட்டாரு. பாவம் அவங்க சிரமப்பட்டு நடிச்சுட்டு இருக்காங்க. மாமி வேலை ஆனந்தரத்துல ஓங்கி வளர்ந்த ஆலமரத்தடியில உங்க மகனை படுக்க வச்சு, மாமி இறந்து போன குழந்தைய பத்தி எங்கள்கிட்ட தகவல் கேட்குறீங்க.
என்னப்பா
அந்த குழந்தைய பத்தி எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கிற மாமி. வேலை வளர்ந்துருத்துல ஓங்கி வளர்ந்துருக்க ஆலமரத்தடியில உங்க மகனை படுக்க வச்சு அவன் மேல இலைகளை எல்லாம் அள்ளி போட்டு மாமி எங்களை மன்னிச்சிருந்தா அவன் மேல இலைகளை எல்லாம் அள்ளி போட்டு அவன் மேல ஒரு பெரிய பாறாங்கல்ல.
நீ போட்ட என்னப்பா ஏப்பா நீ போட்ட மாணிக்கம் மரகதம் கோமிதகம் பவுன் வெள்ளி என்று சொல்லக்கூடிய நகைகளால் அலங்கரித்து அழகு பார்த்த தாயிடம் வந்து பாரங்களை தூக்கி வைத்திருக்கிறேன் தாயை என்று சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு என்ன கல்லம்மா இப்படி செய்யலாமா? உங்களுக்கு நெஞ்சு வலிக்குமேப்பா, ஏப்பா அப்படி செய்வீர்கள்?
பாறாங்கல்ல தூக்கி வச்சுட்டு வந்தோமே, என் குழந்தையோட நெஞ்சு வலிக்குமே அப்படின்னு சொல்றல. இறந்த குழந்தையோட உடம்புல இமயமலையை தூக்கி வச்சாலும் தெரிய போறதா? மாமி, உங்க குழந்தைய பிடிச்சி இங்க கரத்துல கொடுக்க வச்சு நீங்க சொன்னேன், அப்பா என் குழந்தைய பத்திரமா கூட்டிட்டு பத்திரமா வாங்க அப்படின்னு சொன்னேன். கூட்டிட்டு போனா மேல வந்ததுல பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டேன். அந்த குழந்தைய அப்படியே போட்டுட்டு வரலாம்னு எங்க மனசு கேட்கல. இறந்து அப்படியே போட்டுட்டு வந்தோம்னா காட்டுல தெரியுற நாய்நர்கள் இழுத்து சின்ன பின்ன படுத்திருமே. அந்த குழந்தையோட முகத்தை கூட நீங்க பார்க்க முடியாத
சிவ சிவா சிவ சிவா சிவ.
அப்படின்னு நினைச்சு மாமி எங்க நெஞ்ச கல்லாக்கி அவன் மேல பெரிய பாறாங்கல்ல.
அப்பா, உங்களுடைய நல்ல குணம் புரியாமல் தவறாக பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா.
மாமி, நீங்க போய் என்னென்ன மன்னிப்பு கேட்கலாமா? நீங்க யார் மாமி? எனக்கு பெத்தவ மாதிரி இல்லையா? இறந்து போன அந்த குழந்தைக்கு தான் நீங்க பெத்தவளா? தாய் தகப்ப இல்லாத என்ன மாதிரி குழந்தைக்கெல்லாம் நீங்க தாய் இல்லையா மாமி? இந்த குழந்தை அடிச்சது அழுதுட்டு இருக்கல, அந்த குழந்தைய நினைச்சு எனக்கு ஒரு இப்பேற்பட்ட தாய்க்கு நம்ம பிள்ளையா பிறக்கலையே, பிறக்கும் போது தாய் முகத்தை கூட நம்ம பார்க்கலையே.
அப்பா, இந்த பூலோகத்திலே எந்த ஜீவனாக இருந்தாலும் ஒரு தாய் இல்லாமல் பிறப்பதில்லை. பிறந்த உடனே உன்னுடைய தாய் முகத்தை காணவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதேப்பா, கவலைப்படாதே.
மாமி, எனக்கு ஒரே ஒரு ஆசை
என்னப்பா, என்ன ஆசை
என் ஆசை நிறைவேற்றல.
அப்பா, என்ன ஆசை என்று கூறுங்கள்.
உங்களுக்கு குழந்தை இல்லை, நேற்று தாய் முகத்தை நான் பார்த்ததில்ல. அம்மாவே, உங்களை ஒரே ஒரு தடவை நான் அம்மான்னு கூப்பிடுறேன்.
இறைவனுடைய திருவிளையாடலை பார்த்தாயா? பெற்றெடுத்த குழந்தை கானகத்திலே அனாதையாக இறந்து கிடக்கிறார். யாரோ பெற்ற மகன் என்னை பார்த்து அம்மா என்று அழைக்கவா என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். பார்த்தாயா? இதுதான் அப்பா திருவிளையாடல், இறைவனுடைய திருவிளையாடல். கவலைப்படாதே, கவலைப்படாதே. உனக்கென்று தாயக நான் இருக்கிறேன் அப்பா, நான் இருக்கிறேன் அப்பா.
அப்பா கலங்காதேப்பா, கவலைப்படாதே.
அம்மா, நான் இதுவரை கோயிலுக்கு போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு வேண்டுனதில்ல. இப்ப இந்த காமன் கிட்ட நான் வேண்டது என்ன தெரியுமா?
என்னப்பா
இறந்து போன குழந்தை என் மடியில படுத்து சாகும் போது சொன்னா, அப்பா அண்ணா, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா என் தாய் வயிற்றுல நான் பிள்ளையா பிறக்கணும்னு அவன் வேண்டுனா.
என்னப்பா சொன்னா?
அப்பா இப்ப நான் வேண்டும்மா, அவன் பிள்ளையா பிறக்கிறானோ இல்லையா?
சொல்லுப்பா.
அம்மா, நான் உங்க வயிற்றுல பிள்ளையா?
அப்பா
இல்ல, மேலவனந்தரத்துல ரொம்ப நேரம் கிடக்குறான், அவனை எடுத்து நீங்க அடக்கம் பண்ணணும் இல்லையா? மேலவனந்தரத்துல வர்ற வழிநடுகள்லாம் ஆடுந்த இலையெல்லாம் போட்டு வச்சுட்டு வந்திருக்கிறோம். அது வழிநடுகவே போனீங்கன்னா மேலவனந்தரத்துல போய் சேர்ந்து தம்பி படுத்திருக்கிற இடத்தை நீங்க பார்க்கலாம். அவனை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வாங்க. போங்க போங்க.
பெற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்லுவார். அந்த தெய்வமும் துணையில் கரமடித்த மன்னவர் கடைசி வரையில் கூட வருவார் என்று நினைத்திருந்தேன். என் மன்னவரும் என் அருகில் இல்லையே. நான் என்ன செய்வேன்? தன்னுயிர் பிரிவதை பார்த்தவரில்லை, உன்னுயிர் பிரிவதை பார்த்திருந்தேன். நான் உன்னுயிர் பிரிவதை பார்த்திருந்தேன்.